ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. சரிங்க, வாஸ்துக்கு பரிகாரம் ஐயா. ஐயா சரி உக்காருங்கய்யா. ஐயா வாஸ்துக்கு பரிகாரம் இல்லைங்கய்யா,
ஏன்னா சும்மா வீட்டுல பேசுறேன்.
தயவு செஞ்சு சொல்றேன், வாஸ்துக்கு பரிகாரம் இல்லை. சரி, அப்படி என்ன சார் பண்றதுன்னா நம்ம திருப்திக்காக பண்ணிக்கலாம். ஆனா கண்டிப்பா முறைப்படி செய்ய வாஸ்துக்கும் சில முறைப்படி பரிகாரம் இருக்குதுங்களா? முறைப்படி பண்ணக்கூடிய பரிகாரம் நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஆனாலும் ஒரு தலைவலி வந்தா எப்படி மாத்திரை போடுறீங்களோ அது போல அது போல இருக்கிற சின்ன சின்ன விஷயம்தான் மாறுமே தவிர முழுமையான விஷயம் வீடு பாதிச்சுன்னா அந்த வீடு பாதிச்சு தான், அதுக்கு பரிகாரம் இல்லை.
ஒண்ணும் இல்லைங்க, டெய்லி வந்து அஞ்சு மணிக்கு மேல ஏழு மணி வரைக்கும் விளக்கு எரியிட்டு ஈசானி அவ்வளவுதான் பரிகாரம், வேற எதுவுமே பரிகாரம் கிடையாது.
ஆஹ் நல்லா இருக்கும். சரி,
அந்த செப்டிக் டேங்க் இருக்குது
அதெல்லாம் ஆமா, அந்த செப்டிக் ஆகிறதுல சனி வடகிழக்கு கிழக்க பார்த்து ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிருங்க, ஆட்டோமேட்டிக்கா ஒரு தீபம் எரியும். அதுதான் பரிகாரம். அதுக்கு வேற எந்த
ஐயாவுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது வந்து வாஸ்து சரியில்லை, அதுக்கு என்ன பரிகாரம் கேட்கறது கடைசியா சொல்லிடலாம். சரிங்க ஐயா, கடைசியா வந்திருக்கோம்.
வீட்டுக்கு உள்ள
உள்ள. ஆனா அந்த செப்டிக் டேங்க் இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல
ஐயா தயவு செஞ்சு சொல்றேன், வாஸ்துக்கு பரிகாரம் உண்டு, அது உங்க மனசை பொறுத்தது. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல, ஆயிரம் மடங்கு இல்ல, ஒரு கோடி மடங்கு இல்ல, வாஸ்துப்படி இல்லாத வீடு அனைத்து பிரச்சனையும் இல்ல, எல்லா பிரச்சனையும் தரும்.
அனைத்து பிரச்சனையும் தரும்.
சரி சார், என்னால முடியாது என்ன அப்படின்னா இறைவனே சரணாகதி, வேற வழி இல்லை.
நல்லா கேட்டுங்க. நைருதியில செப்டி டேங்க் இருக்கக்கூடாது. நைருதியில வந்து மெயின் செப்டி டேங்க் வந்து இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
வீடு வாடகை வீடு நீங்க நினைச்சா மாத்தலாம்.
சரி.
இருபதாவது கருத்தரங்குடைய நிகழ்ச்சிக்கு முடிவில் வந்துக்கிறோம். இந்த ஏன் கருத்தரங்கு போகணும் அப்படின்னா, ஏன் நம்ம கருத்தரங்குக்கு போகணும்
ஆஹ் ஏன் கருத்துல வந்து போறோம்.
போகணும் எல்லாத்துக்கும் வேலை இருக்கும், யாரும் வெத்தி வெட்ட நாள் இல்லை.
கருத்தரங்கத்துக்கு.
இன்னைக்கு போனா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருப்பீங்க. தயவு செஞ்சு ஐயா ஐயா பேசாதீங்க, ஐயா பேசாதீங்க. அதாவதுங்க பேச வேண்டிய இடத்த பேசணும், பேசக்கூடாது பேசக்கூடாது. இன்னொன்னு நாகரிக சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. ஒருத்தவங்க பேசும்போது தயவு செஞ்சு சொல்றேன், அது மலையே இடிஞ்சு வந்தாலும் பேசக்கூடாது. இது நல்ல கருத்துல ஒரு விஷயம். நீங்க உங்களை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய அமைப்புல உங்களுடைய ஒழுக்கம் தான் உங்களை வந்து அடையாளப்படுத்தும். ஒருத்தவங்க பேசும்போது அந்த குண்டூசி வந்தா கூட சவுண்டு கேட்கணும். அடுத்தவங்க பேசும்போது குறுக்கீடு பண்ணக்கூடாது. இது நல்ல குணம், என்னிலிருந்து வளர்த்துங்க, தயவு செஞ்சு சொல்றேன். அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் வெளியே போய் பேசணும். அதே போல போன் வந்து கண்டிப்பா நீங்க சைலண்ட் வச்சுக்கணும். ஒரு சில பேர் வந்து நல்லவங்களா இருப்பாங்க, பேசிட்டு இருக்காங்க, கமெண்ட் இருப்பாங்க. நான் ஒரு மீடு அப்படின்னா ஒழுக்கம் தான் உங்களை உயர்த்தும். இங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க பேசிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா உங்களுக்கு அது பெரிய சிக்கல் கொடுக்கும். கர்மாவுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு செயல்படும். அதனால தயவு செஞ்சு இனிமேல யாரும் பேசாதீங்க. இங்க வரீங்க அப்படின்னா ஒரு கோயில் மாதிரி நினைச்சுவாங்க. இப்ப ஐயா சொன்னார் பாத்தீங்களா. இன்னொன்னு எவ்வளவு பெரிய விஷயம் வந்தாலும் நான் இப்ப நான் என்ன கவனிச்சிருப்பீங்க, எந்த மீட்டிங் போனாலும் யார்ட்டையும் பேச மாட்டேன். பேசுற மாதிரி தான் வெளியே போய் பேசுவேன். செல்போன் உபயோகப்படுத்த மாட்டேன்.
ஏன் எதனா இது நான் நாளைக்கு எங்கேயாவது போனீங்கன்னா பாருங்க, ராமசாமி ஐயா இருக்கிறாரு, அவர்லாம் வந்து சைவ சாந்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அங்கெல்லாம் ஒரு ஆள் வந்து செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது, கரெக்டா இருக்கணும். ஒரு நாள் வராருன்னா அத்தனை பேரும் கம்முன்னு இருக்கணும். அப்படி அந்த ஒரு பக்குவத்தை நீங்க பண்ணாதான் உங்களுக்கு கண்டிப்பா நவகிரகங்கள் வந்து, ஆமா நவகிரகங்கள் வந்து அருள் கொடுக்கும். சரி, ஏன் சார் நம்ம கருத்தரங்குக்கு வரணும் அப்படின்னா, மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா நீங்க வந்து வந்தீங்கன்னா தான் அந்த டைப் உங்களுக்கு வரும். சரி சார், வருஷம் வந்து முன்னூத்தி அறுபது நாளா அறுபத்தஞ்சு நாளா?
முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாலு
முன்னூத்தி அஞ்சு முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாள்னு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஜோதிட கத்துங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஜோதிட விஷயத்தை தெரிஞ்சுங்க.
முன்னூத்தி அறுபது.
நீங்க உட்காந்துட்டு அடுத்து ஃபுல்லா படுக்க வேணாம், ஒரு நல்லா பத்து பக்கம்லாம் படிக்க வேணாம். ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுங்க. அந்த விஷயத்த ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுங்க. ஒரே வருஷத்துல நீங்க மிகச்சிறந்த ஜோதிடம் வந்துடலாம். ஆனா நீங்க கண்டிப்பா பண்ணணும். சார் எனக்கு ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் வேணாம் சார், ரெண்டு நாளைக்கு ஒரு விஷயம் கத்துக்க. சூரியனா சூரியன் லக்னம் இருந்தா இது நடக்கும் அப்படின்னு நினைச்சீங்க, இது மனசுல வச்சுக்கோங்க. இன்னொன்னு, Astro online kallakurichi அடிச்சுன்னா அந்த உலகத்துல பாங்காக்ல இருந்தாலும் பார்க்கலாம், அமெரிக்காவில இருந்தாலும் பார்க்கலாம், எந்த நாட்டிலையும் பார்ப்பான். நீங்க சாதாரண நினைச்சுக்காதீங்க, இதுக்கு வலு அதிகம். பெரிய ஜோதிடர் ஆகும்போது நீங்களும் ஒரு ஃபேஸ்புக் பக்கம் துவங்குங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தி போடுங்க. உங்களுக்கு தெரிந்த ஜாதகத்துல இருக்கிற கிரக நிலைகள் இப்படி இருக்குது, இதனால இந்த பலன் இந்த ஜாதகத்துக்கு நடந்ததுன்னு சொல்லி போடுங்க. அது உண்மையான பலனா போடுங்க. அதனால பேர் பார்ப்பான். ஒரு ஆள் ஜோசியம் பார்க்க வருவான். ஒரு ஜாதகத்துக்கு ஐ ஐநூறு ரூபா. நீங்க சொல்ல வேண்டிய டைம் பத்து நிமிஷம். ஒரு நாளைக்கு ஒரு ஜாதகம், முப்பது நாளைக்கு முப்பது ஜாதகம், பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு போயிடலாம். அவங்க தேதி நேரம் அனுப்ப போறாங்க ஜாதகத்தை, நீங்க பார்த்து அனுப்ப போறீங்க, அவ்வளவுதான். உள்ளூரா இருந்தா ஐநூறு ரூபா, வெளிநாடா இருந்தா ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா. அதனால ஜோதிடம் என்பது ரொம்ப எளிமையானது இல்லை. நம்ம எல்லாமே குழப்பத்தை இல்லை, எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எனக்கு ஆறு அப்பாயின்மெண்ட் ஆறாயிரம் ரூபாய் போச்சு. ஏன் இன்னைய நாள் இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். ஆனா ஜோதிடம் க- கருத்தரங்கன்றது எல்லா ஐயாவால பார்க்க முடியாது. அவர் ஜாதகம் பார்க்கறதுக்கே அவர்கிட்ட கெஞ்சிடும். எப்படி சார் எனக்கு தெரிஞ்ச பாருங்க வரும். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய பலன் சரியா துல்லியமா இருக்கும். இல்லைன்னா வராத, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டானாலும் வராதுன்றவார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புள்ள ஒரு அற்புதமான மனிதர். இங்க இருக்கிற சினிமா நடிகர்கள் வந்து எத்தனை பேருமே பழக்கம் அவங்களுக்கு, எழுத்தாளர்கள், அரசியல்வாதிகள், அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர் நமக்கு வந்து தலைமை தாங்கி இன்னைக்கு வந்து விழாவை நடத்தினாரு. நீங்க எல்லாமே அற்புதமா பேசுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல மாணவர்கள் திரு விழுப்புரம் நம்முடைய ஜோதிட பயிற்சி மைய பேராசிரியர் வந்து கவிவேந்தர் கவியரசன் வந்து மாணவர்களா அழைச்சிட்டு வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன் சொல்றேன்னா மாசத்துல ஒரு நாள் ஒதுக்குங்க அப்படின்றது எனக்காக இல்லை. இன்னைக்கு உண்மையிலே ச- நான் வந்து சம்பாதிக்க நினைச்சா நீங்க நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. இதனால எனக்கு வந்து எந்த விதமான கெயின் இல்லை. ஏன்னா ஐயாவுக்கு தெரியும், அவருடைய நண்பர் மருதமலை குறிச்சி தான் எனக்கு சொன்னாரு. அவர்கிட்ட போனது தான் அந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன். ஆனா அவரு வந்து சொல்றாரு, நீங்க யூடியூப்ல பார்க்கும்போது இவ்வளவு விஷயம்லாம் நீங்க பண்றீங்க, போறீங்க வர அப்படின்னு பெருமைப்படுறாரு. அதே போல இவரு வீடியோ பாக்குறாரு, இவர் வீடியோ பார்த்துட்டு என்ன சொல்றாரு, என்ன என் நண்பர்லாம் கூப்பிட்டு பக்காவா பண்றீங்க அப்படின்றாரு. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம செய்யக்கூடிய வேலை தான் நம்மளை வந்து அடையாள அடையாள அடையாளப்படுத்தும் நம்மள, நம்ம யாரு அப்படின்றது. தயவு செஞ்சு இந்த மாதிரி அடுத்த அடுத்த லெவலுக்கு வளர பாருங்க. ஒரு விஷயம் படிச்சாலும் அதை நீங்க தேக்கி வச்சுக்கணும் மனசுல. தூக்கத்துல ஏஞ்சி கேட்டாலும் சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க வந்து மைனூட்டா பர்ஃபெக்டா இருக்கணும். நுண்ணறிவுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது நமக்கு வேணும். ஏன் சார் ஜோசியருக்கு நுண்ணறிவு வேணும்னா, உங்க நீங்க மனுஷனா பிறந்துட்டீங்க, பிறந்து வளர்ந்துட்டோம், ஜோதிடம் படிக்கிறோம். ஜோதிடம் படிக்கிறதுக்கு அந்த நவகிரகனுடைய துணை கண்டிப்பா வேணும். நீங்க படிக்கணும். படிக்கிறீங்க அப்படின்னாவே அதுக்குடைய அனுகிரகம் கிடைச்சிச்சு. அதுல இன்னும் ஸ்டெப் ஸ்டெப்பா மேல போகணும் அப்படின்னா அந்த கிரகத்துடைய அனுகிரகம் வேணும். புரியுதுங்களா? இப்ப வாரத்துல ஒரு நாளாவது நவகிரகத்தை நீங்க கோயில்ல போய் கும்பிடுங்க. கோயில்ல போய் கும்பிடணும். தயவு செஞ்சு நீங்க வெளியிருந்து கும்பிட்டு இப்படி இப்படி கை இப்படி பண்றதெல்லாம் பண்ணாதீங்க, அப்படி பண்ணக்கூடாது. அதே போல உலகத்துல மிகச்சிறந்த கடவுள் அப்படின்னா எல்லா தெய்வத்தை விட மிகச்சிறந்த கடவுள் விநாயகர் தான். விநாயகரை பிடிச்சிங்கன்னா நீங்க உச்சத்துக்கு போயிடுவீங்க. உண்மையிலே நீங்க வேற தெய்வத்தை நீங்க கும்பிடுறது உங்க விருப்பம். ஆனா விநாயகரை நீங்க ஒரு அருகம்புல் வச்சு வழிபடணும். ஏன் அப்படின்னா அருகம்புல் என்பது என்ன அப்படின்னா, இந்த இந்திர அந்த இந்திரனுடைய அத்தனை செல்வ செல்வாக்கியை வச்சும் அந்த ஆஹ் ஒரு அருகம்புல்லுக்கு வந்து தூக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு இடத்தட்டுல வந்து அந்த சொத்து எல்லாம் இந்திரனுடைய சொத்து அல்லையுமே வச்சுட்டாங்க. ஒரு தட்டுல வந்து அருகம்புல் வச்சுட்டாங்க. பண்ணவே முடியல, அத்தனை சொத்தும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னா அருகம்புல். அந்த அருகம்புல்லை எடுத்துட்டு போயிட்டு நீங்க எவ்வளவு ஒரு காரியம் நடக்கல, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அருகம்புல் நுனியை எடுத்து உங்க அந்த விநாயகர் விநாயகர் பெருமானே, இந்த இன்னைக்கு கால் அந்த இன்றைய நாள் நல்லா இருக்கணும், நான் போற காரியம் வெற்றியாகணும்னு சொல்லி ஒரே ஒரு சின்ன அருகம்புல்ல அப்படி பறிச்சு வச்சுட்டு போனீங்கன்னா அந்த காரியம் நூறு பர்சன்ட் ஐயாவுக்கு தெரியும், நூறு பர்சன்ட்ல ஆயிரம் மடங்கு வெற்றியாகும். அருகம்புல் உங்களோட இருந்துச்சுன்னா நீங்க எப்பயுமே வெற்றியோட தான். இது தாந்திரிக பரிகாரத்துல அற்புதமான பரிகாரம். நீங்க வேணா செஞ்சு பாருங்க, அற்புதமா இருக்கும். அதனால ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, இன்றைய நாள்ல பாருங்க, நீங்க எவ்வளவு சங்கடம், இன்னைக்கு கரண்ட் இல்ல, அந்த அத்தனை வேலையை இல்லைனாலும் உட்காந்து பண்றீங்க இல்லையா? இதுக்கு ஒரு ஒரு வா ஒரு மாசம் நம்ம வரோம் அப்படின்னா அற்புதமா சில விஷயங்களை கத்துக்கிட்டு போகணும். நிறைய பேர் பேசுறாங்க. இப்போ இவங்கவுங்க அவங்கவுங்க ஆராய்ச்சியிலையும் பேசுவாங்க, சில நூல்கள்லையும் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம குறிப்பு எடுத்துட்டு போயிட்டு அதை பர்ஃபெக்டா வச்சுக்கணும். அது நம்ம ஜாதகத்திலேயோ அது நடைமுறையிலேயோ ஒத்து வருதான்னு பாத்தீங்கன்னா தான் சரியா வரும். அப்ப ஐயா நிறைய பரிகாரம் சொல்லியிருக்காரு. ஒண்ணும் இல்லை, நம்பர் சொல்றாரு பாத்தீங்களா, அது எழுதிட்டு வந்தாவே உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது அந்த நம்பர் போனீங்கன்னா பணம் வந்துடும். பணம் வர்றது, கோயில் வருமானம் வர்றது, கஸ்டமர் அதிகமாக வர்றது எல்லாமே நடக்கும். கண்டிப்பா எதை செஞ்சாலும் நம்பிக்கையோட செய்யணும். அதே போல ஞாயிற்றுக்கிழமையா ஜோதிடமா, இன்னைக்கு ஜோதிட கிளாஸ் தான் ஹைலைட். அன்னை அந்த முடிச்சுட்டாயே அடுத்த வேலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏங்க அப்படி நீங்க ஏன் சொல்றீங்க? அவன் என்னுடைய எங்க என் மனைவிக்கு வந்து வளகாப்பு வைக்கிறாங்க, நான் ஜோதி கிளாஸ் போயிட்டேன். எப்படி இருக்கும்? முதல் வளகாப்பு வைக்கிறாங்க, ஆனா கணவன் கூட இல்லை, நான் ஜோதிட கிளாஸ் போயிட்டு தான் வருவேன்ட்டேன். பெரிய சண்டை, ஆனாலும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நான் படிச்சதால தான் அந்த அளவுக்கு நம்ம ஜோதிடத்துல ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல லெவல்ல இருக்கிறோம். உலக லெவல்ல இல்லா கூட ஒரு நல்ல லெவலுக்கு ஆண்டவன் நம்ம வச்சுக்கிறான். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, முக்கியமான விஷயத்தை மட்டும், முக்கியமான விஷயம் சார் எங்க ஏன் சார் நேற்று கிளாஸ் இல்ல, முக்கியமான விஷயம் போயிட்டு அப்ப ஜோதிடம் முக்கியம் இல்லையா? அதனால தயவு செஞ்சு ஜோதிட கிளாஸ்க்கு அவசியம் நீங்க போய் படிங்க. கண்டிப்பா ஒரு வருஷத்துல நீங்க கண்டிப்பா ஜோசி பார்க்கலாம். உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா. திறமை இல்லை சார் கொஞ்சம் தான் எனக்கு குறையுது சார் அப்படின்னு ஒரு எழுபத்தி பர்சன்ட் இருக்கு அப்படின்னா அடுத்த மூணு மாசத்துல உங்களுக்கு மேல்நிலையில ஒரு வகுப்பு நடத்துவோம். இந்த உலகத்துல பிறந்தவன் அத்தனை பேரும் பன்னெண்டு லக்னம் தான் பிறந்திருப்பான். தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சு பாருங்க. எத்தனை யாரு வேணாலும் ஐயா இப்ப சொல்லுங்க, எல்லாமே பன்னெண்டு லக்னம் தான் பிறப்பான். அந்த பன்னெண்டு லக்னத்துல பிறவங்களுக்கு இந்தந்த லக்னத்துடைய தசா புத்தி இது பாதிப்பை தருமா தராதுன்னு நூறு பர்சன்ட் நீங்க சொல்லலாம். அதுக்கு பன்னெண்டு லக்ன பலன்கள் துல்லியமா எடுக்கும். இப்ப நீங்க படிக்கிறது மேல்நிலை உயர்நிலை படிக்கிறீங்க, அது சாதாரண பலன். லக்னாதிபதி ரெண்டுல இருக்குதா பணத்தை தேடி போவோம் கல்வியோடன்னு சொல்லலாம். ஆனா அந்த லக்னம் யாரு, அந்த ரெண்டுல இருக்கிற கிரகம் யாரு, நல்லவரா கெட்டவரா, இது மாதிரி ஆராய்ச்சியா ஒரு மூணு மாசம் நடக்கும். தயவு செஞ்சு அதுலயும் படிச்சீங்கன்னா தான் நீங்க வந்து பெரிய லெவலுக்கு பலன் சொல்ல முடியும். அப்படியே துல்லியமா எடுத்த உடனே தூக்கி அப்படியே ரைட் ஓகே அவ்வளவுதான், இதான் பலன் நூறு பர்சன்ட் பலிக்கும். அதனால உணர்ந்து படிங்க, பர்ஃபெக்டா படிங்க, நூறு பர்சன்ட் மைண்ட்ல வாங்கிட்டு படிங்க. எந்த விஷயத்தையும் படிச்சு வச்சீங்கன்னா அவன் நீங்க சாவர வழியும் அந்த பலன் உங்ககிட்ட இருக்கும். அற்புதமா பலன் சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கணும். அப்ப நீங்க வந்து ஹின்ஸ் எடுத்துக்கலாம், ஆனா தொடர்ந்து பண்ணோம்னு வச்சுக்கலாம் நமக்கு அது சங்கடமா போயிடும். ஆனா நீங்க அதே உள்வாங்கி சொன்னீங்கன்னா அது பாரு ஐயா பேசுற அப்படின்னா நாபி கபலத்துல உள்ள இருந்து வெளியே வரணும் அந்த வார்த்தை. அப்புறம் தான் அது உங்க வார்த்தைக்கு உயிர் இருக்கும். அற்புதமா நடக்கணும். ஆமா, இறைவனை வேண்டுகிறோம். இங்க வந்திருந்த பேச்சாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து, வணக்கம்.